குவைத்தில் தீ விபத்து ஏற்பட்ட கட்டிடத்தில் நூற்று தொன்னூற்று ஆறு பேர் வசித்து வந்திருக்கிறார்கள். குவைத்தில் தீ விபத்து ஏற்பட்ட அடுக்குமாடி கட்டிடத்தில் நூற்று தொன்னூற்று ஆறு பேர் வசித்து வந்திருக்கிறார்கள். ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தகவல்கள் வெளிவர தொடங்கியிருக்கின்றன. இந்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் அங்கு சென்றிருக்கக்கூடிய சூழலில் நாற்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் ஐம்பத்தாறு பேர் காயங்களுடன் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். தீ விபத்தில் சிறிய காயங்களுடன் எழுபத்து நான்கு பேர் உயிர் தப்பியதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இதில் வசித்து வந்தவர்களின் எண்ணிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்தியர்கள் நூற்று எழுபத்து ஐந்து பேர், நேபாளிகள் ஐந்து பேர், பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பதினோரு பேர், பாகிஸ்தான் மற்றும் எகிப்தியர்கள் இரண்டு பேர் என்று வசித்து வந்தவர்களின் விவரங்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்தியர்கள் தான் அதிகமாக அந்த கட்டிடத்தில் வசித்து வந்திருக்கிறார்கள். கட்டிடத்தின் தரைத்தளத்தில் இருபத்தோரு சிலிண்டர்கள் வெடித்ததால் இந்த தீ விபத்து நேரிட்டிருக்கின்றது. இந்தியர்கள் அதிகம் வசித்த கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. குவைத்தில் தீ விபத்து ஏற்பட்ட கட்டிடத்தில் நூற்று தொன்னூற்று ஆறு பேர் வசித்து வந்திருக்கிறார்கள். அதில் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக இருந்திருக்கிறார்கள். ஒரே அறையில் நெருக்கமாக தங்கியிருந்ததால் உயிரிழப்பு அதிகரித்திருக்கின்றது. நாற்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஐம்பத்தாறு பேர் காயங்களுடன் தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த தீ விபத்தில் சிறிய காயங்களுடன் எழுபத்து நான்கு பேர் உயிர் தப்பியிருக்கிறார்கள்.
அங்கு வசித்து வந்தவர்களில் நூற்று எழுபத்தைந்து இந்தியர்கள், நேபாளிகள் ஐந்து பேர், பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பதினோரு பேர், பாகிஸ்தான் மற்றும் எகிப்தியர்கள் இரண்டு பேர் என்று அங்கு வசித்து வந்திருக்கிறார்கள். இந்தியர்கள் பெரும்பான்மையாக அந்த கட்டிடத்தில் வசித்து வந்திருக்கிறார்கள். கட்டிடத்தின் தரைத்தளத்தில் இருபத்தோரு சிலிண்டர்கள் வெடித்ததால் இந்த தீ விபத்து நேரிட்டிருக்கின்றது. ஒரே அறையில் முப்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் தங்கியிருந்ததாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றது. ஒரே அறையில் முப்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்கியிருந்ததாக தகவல் கிடைத்திருக்கின்றது. குவைத்தில் தீ விபத்து ஏற்பட்ட அந்த கட்டிடத்தில் நூற்று தொன்னூற்று ஆறு பேர் வசித்து வந்ததாக தகவல்கள் கிடைத்து வருகின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, அங்கு வசித்தவர்கள், அதில் இந்தியர்கள் என பல்வேறு விவரங்கள் வெளிவந்திருக்கின்றதை, அதை தொகுத்து சொல்லுங்க.
கண்டிப்பாக மோகன். அதாவது நேற்று நடந்த குவைத்தில் விபத்துல நடந்தப்பட்டதுல வந்து ஏற்கனவே நம்ம ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆஹ் ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர் இருந்திருப்பார்கள். அதுல நாற்பத்தி மூன்று பேருக்கு மேல வந்து இந்தியர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில தற்போது அதன் எண்ணிக்கை அதிகரித்திருக்கு என்பதுதான் இப்போ ஒரு அதிர்ச்சி தகவலா இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த குவைத்தில் இருக்கக்கூடிய தீ விபத்துல ஆஹ் நூத்தி தொண்ணூத்தி ஆறு தொழிலாளர்கள் வந்து வசித்து வந்திருந்தாங்க. நம்ம ஏற்கனவே அதை பதிவு செய்திருந்தோம். அதுல பதினேழு பேர் வந்து அபுதாபியில் இருக்கக்கூடிய பணியிடம் செய்யப்பட்டவர்கள். அதுல வந்து எழுபத்தி நான்கு பேரு பலியாயிருக்காங்க அப்படின்னு தகவல் செய்யப்பட்டிருக்கு. அதுல ஐம்பத்தாறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம எழுபத்தி நான்கு பேர் வந்து இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன உயிரை தப்பிக்கிறதுக்காக மொட்டை மாடிக்கு சென்று சென்று உயிரை காப்பாற்றிருக்கணும் எழுபத்தி நாலு பேர் இருக்காங்க. இப்போ இந்த கட்டிடத்துல மொத்தமா நூத்தி எழுபத்தி ஐந்து இந்தியர்கள் இருந்திருக்கிறதாக, அதாவது இப்ப சொன்ன மாதிரி நூத்தி தொண்ணூத்தி ஆறு தொழிலாளர்கள்ல நூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் இந்தியர்களா இருக்காங்க. ஐந்து பேர் நேபாளிகளாகவும் பதினோரு பேர் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க, ரெண்டு பேர் பாக்கி பாகிஸ்தானும் ரெண்டு பேர் எகிப்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ஆறு தொழிலாளர்கள் இருக்காங்க. இதுல இதுல ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பலி எண்ணிக்கையானது தொடர்ந்து விசாரணை அடிப்படையில தொடர்ந்து எண்ணிக்கை ஆயிட்டு வந்துட்டே இருக்கு. ஆஹ் அது குறித்தான விசாரணையும் தொடர்ச்சியா நடந்து நடைபெற்று வருகிறது. எனவே ஆஹ் இந்த விசாரணை பொறுத்த வரைக்கும் இன்னும் பலி எண்ணிக்கையில யாரு உயிரிழந்திருக்காங்க, எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்றது இன்னும் முழுமையான தகவல்கள் நமக்கு தெரியல. விசாரணை நடைபெற்று இருக்கு. இருந்தாலும் முதற்கட்டமா பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த உயிரிழந்தவர்களுக்கு அந்த நாட்டு அமைச்சகம் வந்து தற்போது இரங்கல் தெரிவித்திருக்கிறது. அதே போல இந்தியா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆஹ் உயிரிழந்தவர்கள், காயமடைந்தவர்களை வந்து அது குறித்தான இது பண்றதுக்கு இந்த நாட்டு வெளிநா இணை வெளி வெளியமைச்சர் வந்து போய் அங்க ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். அங்க முறையா விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையானது ஒவ்வொரு நேரத்துக்கும் அப்டேட் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா ஆஹ் ஏன்னா அதுக்கான முழு யாரு இறந்திருக்காங்க, கட்டடத்துல மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்ற முழு விவரமும் இப்பதான் வெளியாயிருக்கனால இன்னும் இதோட எண்ணிக்கை அதிகரிக்குமா இல்ல உயிரிழந்தவர்களோட மொத்த எண்ணிக்கை என்ன அப்படின்ற விவரங்களும் நமக்கு அடுத்தடுத்த விஷயங்களா தெரியும்.
தற்போது வரையிலான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி. தீ விபத்தில் சிறிய காயங்களுடன் எழுபத்து நான்கு பேர் உயிர் தப்பி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்கள், குறிப்பாக இந்தியர்களின் உடல்களை அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. கட்டிடத்தின் தரைத்தளத்தில் இருபத்தோரு சிலிண்டர்கள் வெடித்ததால் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. மங்காஃப் நகரில் ஆறு மாடிகளை கொண்ட இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. கட்டிடத்தின் தரைத்தளத்தில் இருபத்தோரு சிலிண்டர்கள் வெடித்ததால் இந்த தீ விபத்து பெரும் அளவிற்கு ஏற்பட்டிருக்கின்றது. பல பேர் மயங்கிய நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியர்கள் அந்த கட்டிடத்தில் நூற்று எழுபத்தைந்து பேர் வசித்து வந்திருக்கிறார்கள். நேபாளிகள் ஐந்து பேர் வசித்து வந்திருக்கிறார்கள். பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பதினோரு பேர் வசித்து வந்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் மற்றும் எகிப்தியர்கள் இரண்டு பேர் என்று அங்கு வசித்தவர்களில் அந்த ஆறு மாடிகள் கொண்ட கட்டிடத்தில் வசித்தவர்களில் பெரும்பான்மையானோர் இந்தியர்கள். இந்த தீ விபத்தில் சிறிய காயங்களோடு எழுபத்து நான்கு பேர் உயிர் தப்பியதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. படுகாயங்களோடு மீட்கப்பட்டவர்களுக்கு தற்பொழுது மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வரக்கூடிய சூழலில் ஒரே அறையில் நெருக்கமாக தொழிலாளர்கள் தங்கியிருந்ததால் உயிரிழப்பு, அவர்கள் வெளியேற முடியாமல் மயக்கமடைந்த சூழலில் வெளியேற முடியாததால் இந்த உயிரிழப்பு அதிக அளவில் ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இன்னும் கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைந்திருக்கிறார். ரமேஷ்குமார், இன்னும் அடுத்தடுத்த விவரங்கள் இந்த விபத்து தொடர்பாக என்னென்ன வெளிவந்திருக்கிறது சொல்லுங்க.
மோகன், குவைத்தில் அடுக்குமாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட அந்த தீ விபத்தால் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாயிருக்கும் இந்த சம்பவம் என்பது ஒட்டுமொத்த நாட்டை ஒரு அதிர்ச்சிக்குள் ஆளாக்கி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த விபத்து நடந்து சரியாக இருபத்தி நான்கு மணி நேரம் கடந்த பிறகும் அதன் பரபரப்பு என்பது தற்பொழுதும் ஓயாமலே இருக்கின்றன. பல அடுக்கடுக்கான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஒரு புறம் கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட காரணம் என்ன என்பதை குறித்து அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை என்பது நடத்தி வருகின்றனர். இது மட்டுமின்றி மறுபுறம் பலியானவர்களின் உடல்களை சொந்த நாட்டிற்கு அனுப்பும் பணியிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் குறிப்பாக கேரள மாநிலம் கொச்சியை சேர்ந்த கே ஜி ஆபிரகாம் என்பவருக்கு சொந்தமான அந்த ஏழு மாடி கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் சுமார் நூற்றி தொண்ணூற்றி ஆறு தொழிலாளர்கள் வசித்து வந்திருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றன. இதே போன்று அதில் பதினேழு பேர் வெளி பகுதிகளில் பணியிடங்களில் வெளி இடங்களில் நடைபெறும் அந்த பணியிடங்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும், இதில் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாயிருக்கும் நிலையில் ஐம்பத்தி ஆறு பேர் தற்பொழுதும் பலத்த காயத்துடன் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் எழுபத்தி நான்கு பேர் அவர்கள் அந்த தீ விபத்து ஏற்பட்ட பிறகு அந்த ஒவ்வொரு மாடிகளிலிருந்து குதித்தும் அதே போன்று மிகவும் சிரமப்பட்டு அங்கிருந்து உயிர் பிழைத்திருப்பதாகவும், தொடர்ச்சியாக இந்த கட்டிடத்தில் மட்டும் நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரில் நூற்றி எழுபத்தி அஞ்சு பேர் இந்தியர்கள் எனவும், அதே போன்று ஐந்து நேபாளிகள், தொடர்ச்சியாக பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த பதினொன்று பேர், இரண்டு பாகிஸ்தானியர்கள் மற்றும் இரண்டு எகிப்தியர்கள் என்ற தகவலும் தற்பொழுது விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக தீ விபத்து நிகழ்ந்த அந்த நேரத்தில் அந்த ஒவ்வொரு அறைகளிலும் தீ எளிதில் பற்றி பிடிக்க கூடிய வகையில் அந்த கட்டிடங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி இந்த வெளி இடங்களில் வெளி பணியிடங்களில் பணிபுரியும் அந்த தொழிலாளர்களுக்கு இந்த கட்டிடத்திலிருந்துதான் சமையல் என்பது செய்து கொண்டு செல்வதாகவும், அந்த அதற்காக சமையல் செய்வதற்காக மட்டும் ஒரு அறையில் சமையல் அறையில் இருபத்தி ஒன்று எரிவாயு சிலிண்டர்கள் இருந்ததாகவும், அந்த தீ பற்றி பிடித்த பிறகு இந்த இருபத்தி ஒன்று சிலிண்டர்களும் முழுவதுமாக தீப்பிடித்து எரிந்ததால் தான் இது போன்ற ஒரு பெரும் விபத்துக்கு காரணம் எனவும் விசாரணையில் தற்பொழுது அடுக்கடுக்கான தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையிலும் தற்பொழுது தீ எவ்வாறு பற்றி பிடித்தன என்பதை குறித்து விசாரணை என்பது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னதாக தீ மின் கசிவினால் ஏற்பட்டிருக்கலாமா என்ற விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் தற்பொழுது சமையல் அறையிலிருந்து தீ பற்றி பிடிக்க தொடங்கி இருக்கின்றனவா இல்லை அல்லாமல் இந்த தீ பிடிக்க யாராவது காரணமாக இருப்பார்களா என்ற ஒரு கோணத்திலும் விசாரணை என்பது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் இன்றைய தினம் இந்த கட்டிடத்தில் உள்துறை அமைச்சர் ஷேக் பகத் அல் யூசப் என்பவர் ஆய்வு என்பது மேற்கொண்டார். ஆய்வு மேற்கொண்டு தொடர்ச்சியாக குவைத்தை பொறுத்த அளவில் பல பகுதிகளில் விதிகளை மீறி கட்டிடங்கள் கட்டப்பட்டிருப்பதாகவும், அவ்வாறு கட்டிடங்கள் கட்டியிருந்தால் உடனே அந்த கட்டிடத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி மீறி விதிமுறைகளை மீறி மீண்டும் கட்டிடங்கள் இருந்தால் தற்பொழுது அவை முன்னறிவிப்பின்றி அகற்றப்படும் என்றும், அதே போன்று மாநகராட்சியுடன் இணைந்து சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாக குவைத்தை பொறுத்த அளவில் ஒவ்வொரு பகுதிகளிலும் விதிமுறைகளை மீறி அங்கு குடியிருப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றனவா, அதே போன்று விதிமுறைகளை மீறி அளவுக்கு அதிகமாக வெளிநாட்டிலிருந்து, குறிப்பாக இந்தியா உட்பட பிற நாடுகளிலிருந்து அங்கு தொழிலாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர் என்ற ஒரு கோணத்திலும் விசாரணை என்பது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேரம் செல்ல செல்ல ஒருபுறம் மரணங்களின் எண்ணிக்கையும் தற்பொழுது அதிகரித்து வரும் நிலையில் மறுபுறம் விசாரணையும் தீவிரமாக சென்று கொண்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார். ஒரே அறையில் நெருக்கமாக தொழிலாளர்கள் தங்கியிருந்ததால் இந்த உயிரிழப்பு அதிகரித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. மொத்தம் அந்த ஆறு மாடிகள் கொண்ட அந்த கட்டிடத்தில் நூற்று தொன்னூற்று ஆறு பேர் வசித்து வந்திருக்கிறார்கள். அதில் நூற்று எழுபத்தைந்து பேர் இந்தியர்கள் தங்கியிருக்கிறார்கள். ஐந்து நேபாளிகள், பதினோரு பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள், இரண்டு பாகிஸ்தானியர்கள், எகிப்தியர்கள் இரண்டு பேர் என்று விவரங்கள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழலில் ஆறு மாடிகள் கொண்ட அந்த கட்டிடத்தின் தரைத்தளத்தில் இருபத்தோரு சிலிண்டர்கள் வெடித்ததால் இந்த தீ விபத்து நேரிட்டிருக்கின்றது. அந்த இடத்திலிருந்துதான் தொழிலாளர்கள், பல்வேறு இடங்களில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு இந்த கட்டிடத்தின் தரைத்தளத்தில் இருந்துதான் சமையல் செய்யப்பட்டு அந்த இடங்களுக்கு, வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு உணவுகள் எடுத்து செல்லப்பட்டதாக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் தகவல்களை வழங்கினார். உடல்களை சொந்த ஊர் எடுத்து வர நடவடிக்கை.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம்.